இது வந்து என்ன தெரியுதுன்னா கல்வி பற்றியே பேசலை. சிம்மன் என்ன சொன்னார், நான் வந்தால் புக்ஸு இதெல்லாம் இருக்கா ஜாலியாக விளையாடுவாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாலே என்ன சொன்னோம், புக்குக்கு முன்னால் அங்கே ஒன்று எடுத்துன்னு வந்துட்டேன், காலாண்டு அரையாண்டு முழாண்டு. நான் எப்படி தெரியுமா எடுத்துன்னு வந்தேன், புக்கு நீ சொல்லிட்ட, நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடைமுறையே படுத்தியாச்சு. அந்த மாதிரி புக்கு குழந்தைங்க பெரிய லெவலுக்கு இருக்கிற குழந்தை எடுத்துன்னு போகலாம். மூணாவதுக்கு மேலே இருக்கிற குழந்தைய இல்லை அஞ்சாவதுக்கு மேலே இருக்கிற குழந்தைய புக்கு எடுத்துன்னு போக சொல்லலாம். அந்த புக்கு கூட எப்படி இருக்குங்க, நாங்கள் பிரித்து வச்சுக்கிட்டுன்னா காலாண்டு வரையிலும் எல்லா சப்ஜெக்ட்ஸ்லையும் என்ன வருதோ அத்தனை எடுத்துக்கணும். அதே போல் மேத்தமெட்டிக்ஸில் எத்தனை சாப்டர்ஸ் அதுக்கு ஈக்குவலாக இருக்குமோ அது காலாண்டுக்கு மட்டும்தான். அப்போ உனக்கு எல்லா வெயிட்டும் குறைஞ்சிடுது இல்லை, மீதி ரெண்டு பங்கு எடுத்துன்னு போகாது குழந்தை. இப்போ அப்படி இல்லை, நாற்பது பாடங்கள்னா நாற்பது பாடம் இருக்கிற புக்கும் எடுத்துன்னு தான் போகுது. அப்போ அந்த வெயிட்டு சம்மந்தம் இல்லாத எடுத்து போதில்ல, அத்தையே மாற்றணுங்க நாங்கள். இப்போ இல்லை, இருபத்தி ரெண்டு வருஷம் முன்னாலே இன்கம் டேக்ஸில் மாற்றணும். நான் எழுதி ஐடியாவை கொடுத்து அதுக்கு ப்ரைஸே அடிச்சு கம்ப்யூட்டர் ப்ரைஸே அடித்தான் ஒரு பையன் எங்கள் ஃபாரினில் பேசி என்னுடைய, ஏன்னா அவங்க டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவங்க அவங்க இந்த ஐடியாவை அவங்க பையன்கிட்ட சொல்லிக்கிறாங்க. அந்த பையன் மூலிமா பாரு அவன் எங்கேயோ ஃபாரின் போகிறப்ப அதை பேசி கம்ப்யூட்டர் அடிச்சுன்னு வந்தான்னா அதை பெருமையாக என்கிட்ட சொன்னாங்க. உன் கருத்து தான்பா பேசுனாங்க, கம்ப்யூட்டர் கிடச்சிதுங்க. ஏன்னா தூக்கி தள்ளியாக வச்சுக்கணும் நாங்கள். என்ன நாடு பயனடைதா அவ்வளோதான். மற்றதெல்லாம் வந்து நான் கேட்க நடு வந்து படிக்கட்டு வந்துக்குது, அது யாரால் வந்து தெரியுமா? பஸ்ஸில் யாரும் தொங்க விடாத பண்ண முதல்லன்னா சென்ட்ரல் பஸ்ஸு வந்து படி வைக்கணும்னு சொன்னேன். அது கூட ரெண்டாவது சிஸ்டம் தான். ஃபஸ்ட்டு சிஸ்டம் என்ன தெரியுமா? அறுபத்தஞ்சி சதவீத ஆண்கள் முன்னாடி, முப்பத்தஞ்சு சதவீத ஆண்கள் பின்னாடி. இப்போ எப்படி திரும்பி யாருன்னா கிள்ளுவானா, சீண்டல் பண்ணுவானா? அவங்க எல்லா ஆண்களையும் முன்னால் அனுப்பிச்சிட்டேன், பின்னால் லேடிஸ். இப்போ நீ கேட்கலாம், இதில் யாருன்னா கர்ப்பிணிங்க வந்தால் எப்படி உட்கார முடியும் லாஸ்ட்லன்னு? கொஞ்சம் அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற சீட்டில் இடம் கேட்டு உட்காந்து போகிறாங்க. கொஞ்சம் வாலிமான பையன் இல்லை பொண்ணாக இருந்தால் கொஞ்சம் பின்னால் உட்காந்து, ஏன்னா தூக்கி தூக்கி போடும். உங்களை விட யோசிக்கிறோங்க நாங்கள். அந்த அறுபத்தஞ்சி முப்பத்தஞ்சு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள், பண்ண முடியலன்னு வச்சுக்கோ. அதுக்கும் இன்னொன்று சொன்னேன், முப்பத்தஞ்சில் கூட இப்போ கம்பி வந்து இப்படி வந்துங்குதுன்னு வச்சுக்கோ, இது அறுபத்தஞ்சு வரலையும் தான் வரணும். முப்பத்தஞ்சுக்கு ரெடியூஸ் ஆகி அங்கேருந்து ஒரு மூணு இன்ச்சோ அஞ்சு இன்ச்சோ ரெடியூஸ் அதை வந்து கம்மியாக்கி அதுக்கப்புறம் கம்பி போனோன்னு. ஏன்னு கேட்டால் பெண்கள் ஹைட்டு கம்மின்றதோடைய எட்டியெல்லாம் எங்கேயும் பிடிச்சி அந்த பொம்பளையும் பார்க்க முடியாது, எல்லாம் இங்கே தான் பிடிச்சி நின்று இருப்பாங்க. பிரேக் அடித்தா பாதிக்கப்படுறவங்க தான். அப்போ கம்பி எட்டுற அளவுக்கு வைக்கணும்னா இப்போ ஏதோ ரோப்பில் கொடுத்துக்கிறாங்க, அதெல்லாம் சரியில்லாதது. அதில் கூட தான் இழுத்துன்னு போய் கீழே விழுவாங்க. நான் சொன்ன மெத்தடு அறுபத்தஞ்சி முப்பத்தஞ்சில் இதெல்லாம் டீட்டெயில்டாக எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பெரம்பூர் டிப்போவுக்கு போய் அது மூலிமா பிரான்ச் மேனேஜருக்கு போய் அங்கே ஏதோ ஹை லெவல் கமிட்டி நடந்தான். அது எப்படி வந்ததுன்னா, எனக்கு அங்கே கண்டக்டருக்கும் ஒரு பஸ்ஸில் தகராறு டுவெண்ட்டி நைன் சியில் சொல்லும்போது நான் சொல்லிட்டேன், என்ன சார் எடுத்தோடனே எல்லோரும் வாடா போடான்னுறீங்க பஸ்ஸில் ஏறுறவங்கள, ஏன்னா அவசியம் ஏற்பட்டால் அவங்களெல்லாம் சார் கீருன்றீங்க, என்ன அவசியம், பஸ் எங்கன்னா நின்றுட்டா யாரை சார் கூப்பிட்றீங்கன்னு.
ரொம்ப நொந்துட்டார் அவர். ராஜகோபால்னு பேர் கண்டக்டர் பேர். செகண்ட் நின்று இந்த வரேன் ஸ்டேஜ் க்ளோஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு என்ன சொல்லுங்கள் சார். நான் பஸ்ஸு ஏதாவது நின்ட்டா மட்டும் தள்ளுறதுக்கு மினிஸ்டராக கூப்பிடுறீங்க, அங்கே இருக்கிற பொதுமக்கள் யாரையும் தானே கூப்பிட்றீங்க, எங்களை மாதிரி ஆளுங்க தானே அவங்க. அப்போ மட்டும் நாங்கள் எப்படி தேவைப்பட்டு இப்போல்லாம் ஏய் ஏறி வந்தப்போ முன்னால் போனேன் நாய் மாரி ஏன்னோ இலவசமாக ஏதோ என்ன சொல்லுவாங்களே அந்த மாதிரி கண்ட இடத்துல வந்து நுழையுது நாய்ங்கன்றாங்க. அந்த மாதிரி நுழைஞ்சிட்டு மாதிரி டிக்கெட் எடுக்காத ஏதோ திருடன் போயிட்ட மாதிரி கத்துறீங்க, மதிப்பே ப்ராப்பராக கொடுக்கலையே நீங்கள் அப்படின்னு ஒன்று நொந்துட்டார் அவர். சாரி சார் நான் கேட்டு என்ன சொன்னார், சார் ஒரு ஹை லெவல் கமிட்டி மீட்டிங் நடக்குது பெரம்பூரில், தொண்ணூற்றி ஏழில் நடந்த கதை அப்போ லெட்டரே எழுதி அனுப்பிச்சுன்னா பதினாறு பக்கம் யாருக்குன்னா சொல்லின்னு தெரியுமா நாங்கள் பஸ்ஸுக்கு சென்டர் படிக்கட்டு எப்படி வந்துச்சுன்றது கதை இது. அப்போ போகுது சொல்கிறாரு ஹை லெவல் கமிட்டி ஒன்று நடக்க போகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சொல்கிறாரு, இன்கம் டேக்ஸில் இருக்கிறேன் அப்போ நான் அந்த கமிட்டியில் நீங்கள் போய் பொதுமக்கள் சார்பில் பேசுங்க சார்ன்றார். பேச முடியல, சப்போஸ் வர முடியல, நீங்கள் லெட்டராக எழுதி என்கிட்ட கொடுத்துருங்க, நான் சப்மிட் பண்ணுறேன் பிஎம் கிட்ட, அப்புறம் என்ன நடக்குது பார்க்கலாம். என்னால் அன்றைக்கி போக முடியல, பட் நான் லெட்டரெல்லாம் எழுதிட்டு இருந்தேன், அது மூலிமா கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். Rajagopal driver twenty nine C, நான் சொல்கிறது இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, உயிரோடு இருக்கிறாரானே தெரியாது. அப்போயே அவர் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு, அதான் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒவ்வொரு வருஷம் ஒன்றரை வருஷம் கும்பலுது அந்த மாதிரி இருந்தார். அப்போ அது ஆட் பண்ணி என்னன்னா அவன் எண்பது கிட்டே போயிடுச்சுல்ல, உயிரோடு இருக்கிறாருன்னு கூட தெரியாது. என் ஃப்ரெண்டு கிட்ட என்ன சொன்னார்னு கேளு. அதுக்கப்புறம் கொடுத்துட்டு லெட்டரை நான் வந்துட்டேன், சார் இதை நீங்கள் சப்மிட் பண்ணுறேங்க, நான் கொஞ்சம் வேலையாகிறேன்னு. அது போய் சேர்ந்துடுச்சின்னு சொன்னார், வாழ்த்துக்கள் சொல்லிட்டார். ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே திரும்பி என்னை பார்க்க முடியல. என் ஃப்ரெண்டு ஒருத்தனை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தேன் ஒரு டைமில் அவருக்கு, கல்யாண சுந்தரன் பேர். இப்போ ஒன்றும் இன்கம் டேக்ஸில் இருக்கான், ரிட்டையர்ட் ஆகலை, இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறான். இப்போ என்ன போஸ்ட்டில் இருக்கிறான்னு தெரில, கரண்ட்டில் இருக்கிறான் கல்யாண சுந்தரன். அவன் அவனை பார்த்துக்கிறாரு. தம்பி ஜார்ஜ் சார் பார்த்தேன்னா அவர் கொடுத்த இன்ட்ரடியூஸ் அந்த இது இப்படி அறிமுகப்படுத்தணும்னு ரெண்டு ஸ்கீம் கொடுத்தார் இல்லையா, அதில் ரெண்டாவது செட் ஆகிக்குது. அதை தான் பஸ்ஸில் வடிவமைக்கிறாங்க இப்போல்லாம். கரெக்டாக வரப்போகுது. தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டில் வந்தது தான் அந்த பஸ்ஸு சென்டர் படிக்கட்டு. ஜனங்க வந்து தொங்கி படியில் விழுந்து செத்து போகுது நிறையா. விழாத இருக்குன்னா இந்த மாதிரிலாம் மாற்றணும். அதே போல் லேடிஸ் சொன்னேன் இல்லையா, முப்பத்தஞ்சு சதவீதத்தை கம்பி இறக்கி வைக்கணும். நான் தான் கொடுத்தேன். அது ஃபஸ்ட்டு ஸ்கீம். அதை அக்செப்ட் பண்ணல அவங்க. அறுபத்தஞ்சி பே பர்சன்ட்டு முன்னால் ஆம்பளைங்கன்னா அவனுக்கு தான் புத்தி கிடையாது. எவன்னா எவ்வளோனா சீன்ட்டு எந்த பிரச்சனை வரட்டுன்னு தான் நினச்சிக்கிறான். நான் சொன்னதில் ஏற்படவே ஏற்படாது. அறுபத்தஞ்சு தான் பிரித்து தெத்தி போடுறியே, அப்புறம் எப்படி திரும்பி கிலோனா இடுக்கில் பிடிக்கிறான். அதை நான் ஒன்றா டக்குன்னு திட்டிட்டு இப்படி திரும்பிப்பான். எல்லாரையும் சொல்கிறேன், அது மான இனம் சூடு சொரணம் இல்லாதவனுக்கு உப்பு போட்டு சோறு துண்ணலாம் அவனுக்கு வந்து அவன் தான் உப்பு போட்டு சோறு துண்டுற எவனாக இருந்தாலும் இயற்கையை மீறி கை போகும், அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா நீ தான் கட்டி பிடிச்சிங்கிற அளவுக்கு பஸ்ஸில் ஜனங்களை அனுப்புறியா, அப்போ அந்த குற்றம் நடைபெறும். அதனால தான் நான் மாற்றி அமைச்சேன். அறுபத்தஞ்சு முன்னால் தெத்து ஆம்பளைங்கள, பின்னால் முப்பத்தஞ்சு உட்கார வை. அதுலேயும் கூட ப்ரெக்னென்ட் கன்சீவாக இருக்கிற பொம்பளை வந்தால் வேறு மாதிரி மாற்றிக்கலாம்னு சொன்னேன்.
அந்த மாதிரிலாம் ஐடியா போட்டு எல்லாம் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்தது தான் அந்த சென்டர் பஸ் படிக்கட்டில் வந்தது. அது யார் கொடுத்த? ஜார்ஜ் அண்ணன் கொடுத்த ஐடியா. என் பேரை எழுதி வைக்க சொல்லிட்டேன்னா போய் கேள்றா பெரம்பூர் போ பஸ் அட் பஸ் டிப்போவில் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பிஎம்ஐ யார் இருந்தது, இருபத்தி ரெண்டு வருஷமாக டுவெண்ட்டி நைன் சியில் கண்டக்டர் ராஜகோபால்னு யாருன்னா ஒர்க் பண்ணாங்களா? எவனுங்கன்னா ஆர்வம் இருந்தால் போய் விசாரித்து எடுத்துக்கோ டீட்டெயிலை. சொன்னது உண்மையாக இல்லையா? அவர் உயிரோடு இருந்தால் சொல்லுவார், உயிரோட இல்லைன்னா யாருக்கு தெரியும்? என் ஃப்ரெண்டுக்கு தெரியல, இன்கம் டேக்ஸில் கல்யாண சுந்தரன்னு இருக்கிறான்ல இப்போ, அவனை பார்த்தா நான் அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு. உயிரோட உயிரோடு இருப்பான் அவன், ஸ்போர்ட்ஸ் மேனேஜர். அதனால் எல்லாத்துக்கும் மேலே அது அப்புறம் நல்லது நினைக்கிறான், அவனோட போய் கேட்டுங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து பொதுமக்களுக்காக பாடுபட்டுன்னு நாங்கள் என்னென்னவோ செய்துங்கிறோம். கமெண்ட்ஸ் உட்காந்துன்னு இங்கிலீஷே கூட்டி பார்த்து படிக்க தெரியாத நாயெல்லாம் ஏன் என்ன மட்டும் இல்லை, யா ஏழு எது எதை போட்டு என்ன இது இருக்கா அது இருக்கா அவனுக்கு எத்தனா ஒன்று கேட்டுன்னு தமிழில், அது கூட தமிழில் அடித்தா இங்கிலீஷில் வருதுல்ல, அதை அதை போய் அதை போடுறதுக்கே இவன் இவங்களுக்கு உச்சானா அதுக்கு மு முக்கியமான வார்த்தைங்களே இங்கிலீஷில் தெரியுமே எங்களுக்கு, டாக்டருங்களுக்கு ஈக்குவலாக தெரியுமே. அப்போ நாங்கள் என்ன போட்டு திட்டு லேவட்டர் அணின்னு சொன்னேன், சிஸ்டர் நான் சைலி இதெல்லாம் போட்டு எதனா நான் சொல்லி அனுப்பிச்சேன்னா நீ கெட்ட வார்த்தையில் திட்டுறேன்னா இல்லையான்னு உனக்கு தெரியுமா? இதுக்கு மீனிங் தெரிஞ்சால் தானே. நீ எவனை கேட்டாலும் தெரியாத சாதாரண ஸ்டூடெண்ட்டுக்கு. எம்பிபிஎஸ் படிச்சவனாண்ட போய் கேட்டேன்னா அது கெட்ட வார்த்தை இல்லைன்னு சொல்லலாம், இல்லைன்னு என்ன நினச்சிப்ப? அந்த மாதிரிலாம் வேர்டுங்க இருக்குது, பார்த்து நடந்துங்க. சாதாரண ஆளுங்களாண்ட மோதுங்க, படிச்சவங்களாண்டெல்லாம் மோதாதீங்க, நார் அடிச்சிடுவான். அப்புறம் அவன் எழுதுகிற வார்த்தை நீ கண்டுபிடிக்கிறதுக்கு ஊரெல்லாம் போய் தேடின்னு இருக்கணும். இன்னும் வார்டு மெம்பரே வார்டு நம்பர் நீங்கிற உனக்கு எவன் சொல்லிட்டு போகிறான் மீனிங்க? அடுத்ததில் வரேன்.